நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யாருக்கு ரத்த கண்ணீர் வரப்போகுது? பாட்டி சொல்லுங்க. நீங்க நீங்க எதை பத்தி பேசிட்டு இருந்தீங்க பாட்டி? யாரோட மனசு வேதனைப்படும்? யாராவது ஏதாவது சொல்லுங்களேன், என்ன விஷயம்?
நாங்க உன்னோட மதன் அங்கிளை பத்தி பேசிட்டு இருக்கோம். அவர் இங்க வர்றது, அப்புறம் அவர் உன் கூட நெருக்கமா பழகுறது எங்க யாருக்கும் பிடிக்கல.
மதன் அங்கிளா? ஏன் பெரிய பாட்டி, அவர் கூட என்ன ப்ராப்ளம் இருக்கு?
மதன் அங்கிளுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அதனாலதான் அவர் போய் அவர் குடும்பத்துல சேர்ந்துட்டான்னு உனக்கு துக்கமா இருக்கும்ல, அதனாலதான் வேணான்னு சொல்றோம்.
ஆமா Malathy, பாட்டி சொல்றதும் சரிதான். இந்த மாதிரி வெளியாளுங்க கூட சென்டிமெண்டா இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லதில்ல. அது மட்டும் இல்ல, அவங்களோட ஃபேமிலிக்கு நீ இப்படி க்ளோஸா பழகிறது பிடிக்குமோ பிடிக்காதோ.
மதன் அங்கிளோட ஃபேமிலிக்கு அவர் மேல விருப்பமே இல்லாதப்போ, அவரை அக்செப்ட் பண்ணிக்காதப்போ அவரோட விருப்பங்களை பத்தி யார் என்ன கேள்வி கேட்க முடியும்? நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அவர் வீட்டுல இருக்கிறவங்க அவர் பண்ண எல்லா தப்பையும் மன்னிச்சுட்டு அவர் சீக்கிரம் ஏத்துக்கணும். ஒருவேளை எங்க ஃப்ரெண்ட்ஷிப் இதுக்கு இடைஞ்சலா இருந்துச்சுன்னா நான் விலகிறதுக்கு தயாரா இருக்கேன் பாட்டி. ஆனா இந்த நிலைமையில நான் மதன் அங்கிளை கண்டிப்பா தனியா விட தயாரா இல்ல. அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மதன் அங்கிள் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சே. இந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம அவரை கவனிக்கலன்னு நம்ம அப்பாவே நம்ம கவனிக்காத மாதிரி. இதை நான் என்னைக்குமே பண்ண மாட்டேன். அப்புறம் பாட்டி, நீங்க தானே எனக்கு சொல்லிருக்கீங்க கஷ்டமான சமயத்துல நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸை விட்டு கொடுக்க கூடாதுன்னு. அப்புறம் நான் எக்ஸாக்டா அதானே பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் நீங்க என்ன அவர் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. சரி, நான் ஒத்துக்கிறேன், லைஃப்ல அவர் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிருக்கலாம், அவரால் ஏதாவது நடந்திருக்கலாம். ஆனா அதுக்கு அவர் ஏற்கனவே தண்டனை அனுபவிச்சுட்டாரு, இப்பவும் அனுபவிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நேரத்துல அவர் என் மேல நம்பிக்கை வச்சு அவர் குடும்பத்துல என்னையும் ஒருத்தையா நினைச்சா என்னால எப்படி அவரை விட முடியும்? நான் இது வரைக்கும் அவர் ஃபேமிலியை சந்திச்சதே இல்லை. ஆனா சந்திக்கும் போது கண்டிப்பா ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுவேன், பழைய விஷயங்களை மறந்து மதன் அங்கிளை ஏத்துக்கோங்கன்னு சொல்லுவேன். ஆல்ரெடி அவர் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாரு.
சில தப்புங்க இப்படி கூட இருக்குமா, அதை மன்னிக்கவே முடியாது. உயிரே போனாலும் சரி. ஒருவேளை உங்க மதன் அங்கிள் அப்படி கூட தப்பு பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கி இருக்கலாம், அவரை மன்னிக்க முடியாத அளவுக்கு.
என்ன ஆனாலும் சரி, ஆனா ஒருவேளை நான் மதன் அங்கிளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு அவர் கூட பேசாம இருந்துருவேன்னு நீங்க ஒருவேளை தப்பா நினைச்சீங்கன்னா அந்த எண்ணத்தை முதல்ல மாத்திக்கோங்க. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. எக்காரணத்துக்கு கொண்டு நான் அந்த காரியத்தை பண்ண மாட்டேன். இனிமே என்கிட்ட இந்த மாதிரி சொல்லாதீங்க. நான் என்னைக்கும் மதன் அங்கிளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண போறதில்ல, நிச்சயமா மாட்டேன்.
இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? உன் மனசுல இருந்த எல்லா விஷயத்தையும் Malathy கிட்ட சொல்லிட்டேன்.
பாட்டி, நீங்க எல்லாரும் ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. Malathy அக்கா கிட்ட இவ்வளவு பெரிய உண்மையை மறைக்கிறது ரொம்ப தப்பா இருக்கும் பாட்டி.
தப்பே இல்லை. என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறது எனக்கு தெரியும், நீ சொல்ல வேண்டாம். மத்தவங்க கத்துக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் சொன்னதை செய், அதுதான் எல்லாருக்கும் நல்லது. Malathy க்கு என்னைக்குமே தெரியக்கூடாது மகேஷ் தான் அவளோட அப்பான்னு.
ஆனா ரஞ்சித் அண்ணா, என்னோட பேச்சை கொஞ்சம் நீங்க கேட்டுதான் ஆகணும்.
போதும், இதுக்கு மேல நீ எதுவும் பேசாத. ரெண்டு வருஷமா நீ எனக்கு அல்வா கொடுத்துக்கிட்டு இருக்க. ஆனா நீ தர வேண்டிய ஒரு லட்சம் ரூபாயை இன்னும் எனக்கு தரல. ரெண்டு நாள், கடைசியா ரெண்டு நாள் உனக்கு தர்றேன். அதுக்குள்ள நீ தர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டா ஓகே, இல்லைன்னா அந்த பணத்தை எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
அது ரஞ்சித் அண்ணா, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நாம எத்தனை வருஷமா பழகி இருக்கோம். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் நான் உங்களுக்கு வட்டியை முதலமா திருப்பி கொடுத்துடுறேன். எனக்கு நீங்க கொஞ்ச நாளைக்கு டைம் கொடுங்க. ஆ, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன். And thanks for your suggestion. Vinay, நானே உங்ககிட்ட வரலான்னு இருந்தேன். உன் ப்ராப்ளம்காக எனக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைச்சிருக்கு.
சொல்றான்.
இப்போதான் உன் ப்ராப்ளம் பத்தி ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவன் ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுத்துருக்கான்.
என்னது?
உனக்கு புரியுதுல்ல? இது பாருப்பா, நம்ம வித்யாவோட புருஷனுக்கு காசை வச்சு ஆசை காட்டலாம். அப்புறம் நீ நினைக்கிற இடத்துல அவன் கையெழுத்து போடுவான். காசை தூக்கி போட்டு வேலையை முடி. என்னாச்சு, உனக்கு இந்த ஐடியா பிடிக்கலையா?
சரிடா, இந்த பார், உனக்கு என்ன செய்ய தோணுதோ செய். வித்யா புருஷன் கேட்கிற பணத்தை நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் ஜீவிதாவுக்கும் என் குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
அப்புறம் என்ன, ப்ராப்ளம் சால்வ்.
சாக்ஷி, நான் உன் விஷயத்துல பண்ண துரோகத்துக்கு எனக்கு எனக்கு மன்னிப்பே கிடையாது. நீ சரியாதான் சொன்ன சாக்ஷி. என் குடும்பத்தை விட்டு என்னால என்னைக்கும் சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு, எனக்கு என்னைக்கும் நிம்மதி கிடைக்காதுன்னு. இன்னைக்கு என் நிலைமைய பாரு, எந்த இடத்துல வந்து நின்னுட்டு இருக்கேன்னு. என் பொண்ணை சந்திச்சதுக்கு அப்புறம் என்னால இதை கூட அவகிட்ட சொல்ல முடியல. நான் தான் அவளோட அப்பான்னு அவளை ஒரு முறை கூட நான் அணைச்சிக்க முடியலமா. அவளோட உடம்புல ஓடுறது ஏன் ரத்தம் தான் அவகிட்ட நான் சொல்ல முடியலமா. நான் பண்ண தப்புகளுக்கெல்லாம் அந்த கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்துட்டாரு. எனக்கு சரியான தண்டனை கிடைச்சிருச்சு. நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். உன் முகத்துல கூட என்னால முழிக்க முடியல. எனக்கு தெரியும் சாக்ஷி, நீ என்னாலதான் இந்த உலகத்தை விட்டு போனேன்னு. உனக்கு கொடுத்த எந்த வாக்கையும் என்னால நிறைவேற்ற முடியல. உனக்கு நான் தேவையான நேரத்துல உன்னை துடிக்க விட்டுட்டு நான் போயிட்டம்மா. என்னோட குழந்தைகளை நான் அனாதையா விட்டுட்டு போயிட்டேன். உனக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் நான் அநியாயம் பண்ணிட்டேன் சாக்ஷி. எல்லாருக்கும் பெரிய அநியாயத்தை பண்ணிட்டேன். அப்புறம் எப்படி எனக்கு நியாயம் கிடைக்கும் சாட்சி? எனக்கு அப்படி ஒரு தண்டனை கிடைக்கணும். இந்த உலகத்துல எந்த மனுஷனுக்குமே கிடைக்காத தண்டனை. இன்னும் எத்தனை வருஷம் இதுக்கு நான் பிராயச்சித்தம் பண்ண போறேன்னு தெரியல. அப்ப கூட பாவம் என்னை விட்டு போ போறதில்ல. Malathy, Malathy என் செல்லம், இந்த அப்பாவை மன்னிச்சிடுமா. உங்க அப்பாவை மன்னிச்சிடுமா. இந்த அப்பாவை மன்னிச்சிடுமா.
அட வித்யா, நீயா? நீ இன்னும் தூங்கல?
அது வந்து விஷயம் என்னன்னா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லு.
வினய் சார், நான் உங்ககிட்ட சாயங்காலமே சொல்லலான்னு இருந்தேன். ஆனா அங்க ஹரிஷ் வந்ததுனால என்னால எதையும் சொல்ல முடியாம போயிடுச்சு.
வித்யா, உனக்கே நல்லா தெரியும்ல ஹரிஷ் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு. அதுவும் இல்லாமல் அவன் என் ஃபேமிலியில் ஒருத்தன். உன் ஹஸ்பண்டோட மேட்டரை சால்வ் பண்ணுறதுக்கு அவன் தான் எனக்கு உதவி செய்கிறான்.
என்ன
நீயே யோசிச்சு பாரு, அவன் எதுக்காக தேவையில்லாமல் எனக்கு உதவி செய்யணும் சொல்லு? ஆனால் இருந்தாலும் அவன் எனக்கு ஒரு சகோதரன் மாதிரி எனக்காக உதவி செய்கிறான். சரி, அதெல்லாம் விடு, நீ என்ன சொல்ல வந்த?
வினய், நீங்க ரெண்டு பேரும் இந்த ராத்திரியில ஸ்டடி ரூம்ல?
அது வந்து
அது வந்து நான் கேஸை பற்றி பார்த்துட்டு இருந்தேன். இவளுக்கு தூக்கம் வரல போல அங்கே இங்கே சுற்றிட்டு கடைசியில் இங்கே வந்துட்டா. என்ன இருந்தாலும் சண்டிகரில் கொஞ்சம் ஹாட்டாக தான் இருக்குது, தூக்கமே வரலல்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம், சரிதான். விஸ்வா ஒரு வாட்டி எனக்கு கால் பண்ணவே மாட்டான். அப்புறம் நானா கால் பண்ணாலும் அவன் ஃபோன் எடுக்க மாட்டான். அநேகமா என் புருஷன் பிஸியா இருப்பான் போல இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேற யாருக்காவது ஃபோன் பண்ணி பார்க்கறேன். மதன் அங்கிள், எஸ், அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுறேன். என்னையா அது, மதன் அங்கிள் என் ஃபோன் எடுக்கல? யாருக்கும் என்கிட்ட பேசுறதுக்கு டைமே கிடைக்கல போல இருக்கு. இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. போனை பேசுறதுக்கு தான் இருக்கு, ரிங்டோனை கேட்கறதுக்காக இல்ல.
அடேங்கப்பா, இன்னைக்கு காலையிலேயே உன் புருஷனோட தரிசனத்துக்காக வந்திருக்க போல இருக்கே. நீ என்ன இன்னைக்கு ரொம்ப மிஸ் பண்ணிட்ட போல இருக்கே. ராத்திரி முழுக்க நீ தூங்கவே இல்லை, சரிதானே? புருஷனை சந்திக்கணுங்கிற ஏக்கம் உன்னோட முகத்துல ரொம்ப அதிகமாவே தெரியுது. ஆனா என்ன இது, நீ வரணும்னு நினைச்சிருந்தா உன் முடிக்கு முடிச்சு போட்டு வந்திருக்கலாம்.
நான் ஒண்ணும் உன் உடல்ல கேட்கறதுக்காக இங்க வரல. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன். வினய் சார் கூட ஃப்ரெண்டா பழகி எதுக்காக இந்த மாதிரி கேவலமான வேலை செய்யற? அப்படி உன் மனசுல என்னதான் இருக்கு? நீ என்னதான் ஆசைப்படுற?
பாரு வினய், இவ எவ்வளவு பயந்துட்டு இருக்கான்னு. அவளோட புருஷனை நினைச்சு ரொம்பவே பயந்துட்டா. நானும் அவளுக்கு சொல்லி புரிய வச்சிட்டு இருந்தேன், எதுக்கும் டென்ஷன் ஆக வேண்டான்னு.
வித்யா, இங்க பாரு, இனிமே டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டோம். உன் புருஷனுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அதை தர தயாராக இருக்கும். அதுக்கப்புறம் அவர் உன்னை தொந்தரவு செய்யக்கூடாது.
ஆனா வினய் சார் ஒரு தடவை பணம் வாங்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு பணம் கேட்டு டார்ச்சர் பண்ண மாட்டாருன்னு என்ன கேரண்டி இருக்கு? ஒருவேளை பணம் கேட்டு அடிக்கடி உங்களை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தாருன்னா?
இங்கே பாரு வித்யா, இந்த விஷயத்தில் கேரண்டி இல்லை. ஆனால் அதுக்குன்னு எதுவும் செய்யாமல் இருக்கலாமா? நீயும் ஜீவிதாவும் குழந்தையும் நல்லா இருக்கணுன்றதுக்காக.
வினய் சொல்றது சரிதான் வித்யா. நீ எதுக்காக இதெல்லாம் போட்டு இப்படி குழப்பிக்கிட்டு இருக்க? வினய் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை பண்ண விடு. நீ அவரை தொல்லை பண்ணாத, சரிதானே வினய்? ஆ, நான் தான் இருக்கேன்ல. நான் இருக்கும்போது என்ன உனக்கு பயம்? நான் எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடுவேன், கவலைப்படாத. நான் உன்னை யாரையும் டச் கூட பண்ண விட மாட்டேன். சரி வா வினய், நம்ம இன்னைக்கே இவ ஹஸ்பண்டோட வேலையை முடிச்சிடலாம். எனக்கு அப்பதான் நிம்மதியா இருக்கும்.
ஹரீஷ், நீ ஒன்று செய்ய, நான் அவகிட்ட பேசணும். நீ கொஞ்சம் போயிட்டு அப்புறம் வரியா?
ஆ okay, I will see you.
Malathi எங்க போயிட்டா இவ? காலையிலேருந்து பால் எடுத்துட்டு இவளை தேடிக்கிட்டே இருக்கேன். சொன்ன பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா. விஸ்வா தான் இவளுக்கு சரியான ஆளு. ஒருவேளை பாத்ரூம்ல இருக்காளா? பாத்ரூம்ல தான் இருக்கா. சரி, பாலை எங்கேயே வச்சுட்டு போலாம்.
ஹலோ Malathy கண்ணா, சாரி, நீ ஃபோன் பண்ணும்போது நான் கோயில்ல இருந்தேன். அதனால தான் என்னால ஃபோனை ரிசீவ் பண்ண முடியல. என்ன காலங்காத்தால இந்த அங்கிளோட ஞாபகம்? ம்,
நான் எவ்வளவு எடுத்து சொல்லியும் நீ கேட்க மாட்டேங்கிறல்ல. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஏன் உன் காலை கூட பிடிக்கிறேன்? ஏன் எங்களுக்கு இவ்வளவு வேதனையை கொடுக்கற? உனக்கு ஈவு இரக்கமே இல்லையா? ஒருவேளை Malathy க்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவளால வேதனையை தாங்கிக்கவே முடியாது.
இல்லம்மா, இல்ல, ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க, Malathy தான்.
அட பாட்டி, நீங்க ஃபோன் யாராவது ஃபோன் பண்ணாங்களா?
ஆ இல்ல இல்ல, ராங் நம்பர் வந்துச்சு. அங்க டேபிள்ல பால் வச்சிருக்கேன், குடிச்சிரு.
உங்களுக்கு புரியுதுல்ல சுந்தர்? அப்புறம் வினய் லஞ்சுக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால அவர் வந்ததும் நான் அத்தை ரூம்ல தான் இருப்பேன், எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
சரிங்க மேடம்.
Jeevitha அண்ணி, நீங்க வினயை தேடிட்டு இருக்கீங்களா?
ம்
அவன் எப்பயோ வந்துட்டான். வித்யா கூட இருக்கான் அந்த ரூம்ல. அவனுக்கு ஏதோ பர்சனல் வேலை இருக்க போல இருக்கு, அதனால என்னையும் கொஞ்சம் வெளியே இருக்க சொல்லிட்டான்.
சரி ஹரிஷ். வினய் வீட்டுக்கு வந்துட்டாரு. ஆனா எனக்கு எதுவுமே தெரியல. என்ன வந்து பார்க்காம நேரா வித்யா கிட்ட போயிட்டாரா? என்ன விஷயமா இருக்கும்? கடவுள் புண்ணியத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வித்யா, வித்யா, உனக்கு ஒன்றும் ஆகாது. நான் தான் சொல்கிறேன்ல, உன் புருஷனால உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. வித்யா, ட்ரஸ்ட் மீ, ஒன்றும் ஆகாது. வித்யா, வித்யா, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்றும் ஆகாது.
இல்ல வினய் சார், உங்களுக்கு அந்த ஆளை பத்தி தெரியாது. அவரு என்ன வேணாலும் பண்ணுவாரு.
வித்யா, நான் தான் சொல்கிறேன்ல. Jeevitha,
வித்யா, என்னாச்சு? நீ எதுக்காக இப்படி அழற? வித்யா, வினய், வித்யாக்கு என்னாச்சு? அவ எதுக்காக அழறா?
அது வேற ஒன்றும் இல்லை, அவள் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கா. அவளோட ஃபேமிலியை நினச்சி, அவளோட அம்மா, தம்பி, தங்கச்சி எல்லாரையும் நினச்சதா.
அதுக்காக மட்டும் அவ இவ்வளோ அழமாட்டா வினய். கண்டிப்பா வேற ஏதோ பிரச்சனை இருக்கு. நேத்துக்கும் என்கிட்ட ஏதோ சொல்ல முயற்சி பண்ணா, ஆனா அதை அவன்கிட்ட சொல்லல. கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை அவ என்கிட்ட மறைக்கிறா. நான் இப்பவே போய் அவகிட்ட என்னன்னு கேக்குறேன்.
ஹேய் Jeevitha, இங்கே பாரு, அவள் ஏற்கனவே ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்கா. அதுவும் இல்லாமல் நான் அவகிட்ட பேசியிருக்கேன், எல்லாம் சரியாயிடும். ஓகே, நீ அப்புறம் எப்போவாது பேசு. ஓகே, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
என்ன சரியாயிடும் வினய்? என்ன பிரச்சனைன்னு எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை நீங்க என்கிட்ட மறைக்கிறீங்க.